ஸ்ரீமதி ராமானுஜாய நம. ஸ்ரீ ராமானுஜர் அருளிய ஸ்ரீபாஷ்யத்தில் ஜெகத்காரணம் யார் அப்படின்றத பற்றி பார்த்துட்டு இருக்கோம். அதில் முதல் அத்தியாயத்தில் ஜெகத்காரணம் மூலப்பிரகிருதி ஜெகத்துக்கு காரணமாக அமையாது, மூலப்பிரகிருதி சங்கல்பம் நேராது, அது உலகுக்கு காரணமாகாது அப்படின்னு விளக்கப்பட்டது இதற்கு முந்தைய பதிவில். அடுத்ததாக ஒரு கேள்வி எழுகிறது, மூலப்பிரகிருதி ஜகத்துக்கு காரணமாகாது. மூலப்பிரகிருதி அப்படின்னு நம்ம சொல்ற கலோக்கியல் லாங்குவேஜில் நேச்சர் அப்படின்னு சொல்லுவோம். நேச்சர் ஜகத்தை படைத்தது அப்படின்னு ஒரு தவறான கருத்து இருந்தது. அந்த கருத்து தவறு அப்படின்றத நம்ம ஏற்கனவே பார்த்தோம். அது அறிவற்றது, அதுக்கு சங்கல்பம் நேராது, அதுக்கு சக்தியும் கிடையாது. அதனால தன்னை காத்துக்கொள்வதற்கே இந்த நேச்சருக்கு சக்தி கிடையாது. அப்படி இருக்கும்போது அது சங்கல்பிப்பது அப்படின்றது முடியாத ஒரு விஷயம். அதனால இந்த ஜகத்துக்கு காரணம் மூலப்பிரகிருதி என்கிற நேச்சர், இயற்கைன்னு சொல்றா இல்லையா, அது கிடையாது அப்படின்றது மறுக்கப்பட்டது. அடுத்ததாக இந்த ஸ்ரீபாஷ்யத்தில் எப்பவுமே ஒரு விஷயத்தை முன்வைப்பார்கள். இது இந்த தைத்திரிய உபநிஷத்துல இப்படி சொல்லியிருக்கு அப்படின்னு சொல்லுவா, அதுக்கு ஒரு மறுப்பு. அடுத்ததாக தேர்வு அப்படின்றத பார்த்தோம். இப்போ இதை எலிமினேஷன் கிரைட்டீரியால மூலப்பிரகிருதி இந்த ஜகத்துக்கு காரணமாகாது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுட்டோம். சூத்திரத்தில் ஜீவன் ஜகத்துக்கு காரணமாக இருக்க கூடுமா அப்படின்ற ஒரு கேள்வி. அந்த ஜீவன் ஆனந்தமயன், ஜீவன் ஜகத்துக்கு காரணம் அப்படின்றதுக்காக சில சான்றுகள் முன்வைக்கப்படுகின்றன தைத்திரிய உபனிஷத்திலிருந்து. அந்த சான்றுகளை மறுக்கிறார். மறுத்த பிறகு ஒரு தேர்வு, இதுதான் உண்மை அப்படின்னு. இப்போ நம்ம எலிமினேஷன் கிரைட்டீரியால எலிமினேட் பண்ணது மூலப்பிரகிருதி. அடுத்ததாக ஜீவாத்மா ஜகத்துக்கு காரணமாக இருக்கலாமா? எதை வச்சு இப்படி சொல்ற அப்படின்னா தைத்திரிய உபனிஷத்துல சொல்லப்பட்டிருக்கு. என்ன சொல்லப்பட்டிருக்கு தைத்திரிய உபனிஷத்துல அப்படின்னா, அன்னத்தில் வளர்வது இந்த சரீரம், அன்னத்தால் வளர்வது இந்த சரீரம், இந்த சரீரத்தை தரிப்பது பிராணன். இது தெரியும் எல்லாருக்குமே. பிராணன்ல நுண்ணியதாக உள்ளது புத்தி. இப்படி படிப்படியா சொல்றா, இதை இதை தாங்குகிறது, இதை இதை தாங்குகிறது அப்படின்னு. அப்படி சொல்லி கடைசியா ஜீவனானவன் ஆனந்தமயன் அப்படின்றது, விஞ்ஞானமயன் அப்படின்றது புத்தி. இந்த விஞ்ஞானமயன் என்ற புத்தியை காட்டிலும் நுண்ணியதான ஆனந்தமயன் ஆத்மா அப்படின்னு தைத்திரிய உபநிஷத்துல சொல்லியிருக்கு. இந்த விஞ்ஞானமயமான புத்திக்கு சரீர தொடர்பு உள்ளது. புத்தி என்ன சொல்றதோ அதை தான் சரீரம் பண்றது.
ஆத்மா அப்படின்றதுனால இது ஜீவாத்மா அப்படின்றது வந்து ஆனந்தமயன் அப்படின்னு. இந்த பகுதியில வந்து விஞ்ஞானம் அப்படின்னு சொல்லப்பட்ட பல இடங்கள்ல வந்து ஜீவனை பற்றி தான் சொல்றது. விஞ்ஞானமயம், அறிவே இயல்பு, அறிவே குணம் அப்படின்ற உள்ள ஜீவன் ஞானமாகவும் ஞானமயமாகவும் இருக்கக்கூடும், அதை ஒத்துக்கிறோம். இதை காட்டிலும் நுண்ணியதாய் இதை தரிப்பவன் பரமாத்மாவாகத்தான் இருக்கக்கூடும், அவன்தான் ஆனந்தமயன். எப்படி சொல்றான் அப்படின்னாக்கா, ஆனந்தத்தை அளவிடும் போது மனுஷ ஆனந்தத்தை தான் யார்ஸ்டிக்கா எடுத்துக்கிறோம். ராமாயணத்திலையும் இந்த விஷயம் சொல்லப்படுறது. அயோத்தியை விட்டு காட்டுக்கேகும் ராமனிடம் சீதை சொல்கிறாள். ராமன் சொல்றான், சொர்க்கம் மாதிரி இங்க அயோத்தியிலே இருந்து நான் அனுபவிக்கலாம் எல்லா இன்பங்களையும், நான் திரும்பி வருவேன் அப்படின்னு. சீதா கேட்கிறா, ஆனந்தம்னு ராமா நீ எதை சொல்ற? ஒரு ஒரு மனுஷங்களுக்கும் ஆனந்தம் அந்த சொர்க்கம் அப்படின்றது வேறுபடும். எப்படின்னா, ஒரு மனிதனுக்கு உணவே கிடைக்கல அப்படின்னாக்கா உணவு கிடைச்சா அதான் அவனுக்கு சொர்க்கம். அது மாதிரி சொர்க்கம்ன்றதை வந்து ஜென்ரலா சொல்ல முடியாது. என்னுடைய சொர்க்கம் நீ எங்க இருக்கியோ அதான் எனக்கு சொர்க்கம் அப்படின்னு சொல்ற. அது மாதிரி ஆனந்தத்தை அளவிடும் போது இந்த மனுஷ ஆனந்தத்தை தான் யாட்சிக்கா வச்சுக்கிறோம். அதை பல மடங்காக்கி ஏதோ வாசோ நிவர்த்தந்தே அப்பிராபிய மனசசக அப்படின்னு இந்த மாதிரியான பேரானந்தம் இல்லை, அளவு காணாத பேரானந்தம். ஏதோ வாசோ நிவர்த்தந்தே அப்பிராபியம் மனசசக அப்படின்னா பேரானந்தம் இந்த உலகத்துல இருக்குவாளுக்கு, ஜீவனுக்கு இல்லை. இந்த பேரானந்தம் பகவானுக்கு தான் உண்டு, நமக்கு இந்த ஆனந்தம் கிடையாது. ஏன்னா ஆனந்தம் நினைச்சிட்டோம் அடுத்தது துக்கம், கர்ம வினைகள் இருக்கு. கர்மத்து பிரகாரம் நம்ம சரீரம் வந்து அனுபவிக்கிறது, ஆத்மாவும் அனுபவிக்கிறது. கர்ம வினைகள் நமக்கு ஒட்டும். அந்த கர்ம வினைகளுக்கு ஏற்ப இன்பமோ துன்பமோ நேரும். எப்பவுமே பேரானந்தம் அப்படின்றது கிடையாது. சரீர ஆத்மா, இந்த பேரானந்தம் பகவானுக்கு தான் உண்டு. ஏன் அப்படின்னா இந்த ஆத்மாலாம் அவனுக்கு சரீரம், சரீர ஆத்மா அப்படின்னா சரீர சம்பந்தம் பகவானுக்கு தான் அந்த ஆனந்தம் உண்டு. மேலும் ஆத்மாக்கள் யாவும் பகவானுக்கு சரீரமாக சொல்லப்படுகிறது. சத்தியம் ஞானம் அனந்தம் பிரம்ம அப்படின்னா, சத்தியம் ஞானம் அனந்தம் பிரம்மம் அப்படின்னா பிரம்மமே ஆனந்தமயம். இந்த பிரம்மத்தை அறிபவன் மேலான பலனான பரபிரம்மத்தை அடைகிறான். ஜீவன் அடைவது இந்த பிரம்மமே. அதனால் இவனை காட்டிலும் இந்த ஜீவாத்மாவை காட்டிலும் சிறப்புடைய பகவானே ஆனந்தமயன். இதுக்கு மேலும் இன்னொரு தேர்வு என்னன்னாக்கா, இது மறுப்பு சொன்ன போது இதுக்கு தேர்வு என்ன அப்படின்னாக்கா, பகவான் படைக்கும் போது நான் பலவாறாக கடவேன் அப்படின்னு கீதையிலையும் சொல்லியிருக்கார். சங்கல்பத்தினால சித்து அச்சித் ஈஸ்வர் எல்லாத்துலேயும் நான் வியாபித்திருக்கிறேன், நான் படைக்கும் போது நான் பலவாறாக கடவேன் அப்படின்னு விஸ்வரூபத்திலையும் காமிக்கிறான். சரீரம் இல்லாமல் ஜீவன் ஒன்றையும் படைக்க இயலாது. நம்ம ஜீவாத்மா, நமக்கு சரீரம் இல்லாமல் ஒண்ணுமே படைக்க முடியாது. ஒரு குழந்தையே பிறக்கிறது அப்படின்னாலும் சரீரம் வேணும்.
ஆத்மா மாத்திரம் முடியாது. சரீரம் இல்லாமல் நம்ம எந்த காரியத்தையும் எந்த ஒரு ஆக்ஷனையும் பண்ண முடியாது. அதனால உலகத்தை படைக்கும் பகவானே ஆனந்தமயன், ஜீவன் ஆனந்தமயன் கிடையாது. ஏன்னா நமக்கு கர்மாக்களும் உண்டு, சரீரம் இல்லாமல் எதையும் படைக்கவும் முடியாது, அந்த படைக்கும் திறனும் நமக்கு இல்லை.
இந்த ஜீவாத்மாக்கு படைக்கும் திறன் இருக்கு அப்படின்னு நம்ம சொன்னோம்னாக்கா எப்படி சொல்றோம்னா, பார்க்கறத வச்சு சொல்றோம். ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை படைக்கிறான் அப்படின்னு, அதுவே முற்றிலும் தவறு. ஒரு ஜீவாத்மா இன்னொரு மனிதனை படைக்க வேண்டும் அப்படின்னா அதுக்கு மூலப்பிரகிருதி வேண்டும். அந்த மூலப்பிரகிருதியான அந்த பஞ்சபூதங்களை படைத்தவன் பரமாத்மா, மனிதன் அல்ல. ஸோ ஒரு ஜீவனுக்கு மூலப்பிரகிருத்தினுடைய துணையை கொண்டு படைக்கிறான் அப்படின்னு வச்சிருந்தாலும் இதையும் பின்னாடி வந்து மறுக்கப்படுகிறது. எப்படின்னா, இந்த ஜீவனானவன் மரணத்துக்கு பின்னாடி மேல மேகக்கூட்டத்தில் இருந்து ஆணின் விந்துக்குள் வந்து பெண்ணுக்குள் நுழைந்து அதுவே காரணமாக ஒரு படைப்புக்கு அமைகிறது. ஒரு ஜீவன் படைப்புக்கு, ஒரு குழந்தை பிறப்புக்கு அதுவே காரணமாக அமைகிறது அப்படின்றதையும் நம்ம பின்னாடி பார்ப்போம். அதனால ஜீவன் ஆனந்தமயனும் இல்லை, ஜீவன் படைக்கும் ஒரு ஆற்றலும் இல்லை. ஒரு மனிதனையே படைக்கும் ஆற்றலே அவங்க கையில கிடையாது. அப்படி இருக்கும்போது ஜகத்துக்கு இந்த ஜீவன் எப்படி காரணமாக முடியும்? அதனால ஆனந்தமயன் அப்படின்ற கருத்து என்னன்னா, வேறு எதுவும் கலவாது, முற்றிலும் ஆனந்தமாக இருத்தல், அந்த ஜகத்துக்கு காரணமான ஆற்றலை பெற்றிருத்தல், அவன் பரமாத்மா. இது சர்வேஸ்வரனுக்கே உரியது. ஒடியா இன்பப் பெருமையோன் அப்படின்னு நம்மாழ்வார் சொன்ன மாதிரி ஒடியா இன்பம், எப்பொழுதும் இன்பம், எப்பொழுதும் ஆனந்தமயம், அது பிரம்மம். அந்த பிரம்மமே ஜகத்துக்கு காரணம் அப்படின்றதே தேர்வு.
பரமாத்மா என்பவன் ஜீவனை காட்டிலும் வேறுபட்டவன். பரமாத்மா ஆனந்தமயன். அந்த ஆனந்தமயனே ஜகத்துக்கு காரணமாக இருக்கலாம் அப்படிங்கிறது இந்த தேர்வு ராமானுஜர் சொல்லும் ஸ்ரீபாஷ்யத்தில் கடைகள். மூலப்பிரகிருதி இல்லை என்று ஆகிவிட்டது, ஜீவாத்மாவும் இல்லை என்று ஆகிவிட்டது. ஜகத்துக்கு காரணம் பிரம்மமே, ஜகத்துக்கு காரணம் ஸ்ரீமன் நாராயணனே அப்படின்றத தேர்வாக இங்கு அறுதியிட்டு சொல்கிறார் ராமானுஜர்.